அனைவருக்கும் பார்த்துருக்க பதிவு என்ன அப்படின்னா, சன்மார்க்க ரீதியாக சன்மார்க்கத்தில் சன்மார்க்க சுத்த பிரணவ முத்தக வான்கரு மாற்றிப்பெருக்கும் ஆய்வறிக்கை சங்கம். இதில் வந்து என்ன அப்படின்னா, திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற விஷயம் விளங்காமல் பராம்பல தயவு ஓர்மை விளங்கி மேலேறும் வீதிக்கு போக முடியாது அப்படிங்கிறது தான் தலைப்பு. அதாவது திருச்சிற்றம்பலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியாமல் பரம்பலங்கிற அற்பெருஞ்சோதியை புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள தெய்வ ஓர்மை இருந்தால் தான் அனைத்தும் மேலோங்கி மேல்நிலைக்கு போக முடியும். அப்போ தெய்வ ஓர்மைக்கு திருச்சிற்றம்பலம் விளங்காமல் பராம்பலம் விளங்காது அப்படிங்கிறது தான் விஷயமே. இப்போ திருச்சிற்றம்பலம்னா என்ன? இப்போது வள்ளலாரோ எல்லா சித்தர்களும் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. திருச்சிற்றம்பலத்தை விளங்கினால்தான் அனைத்து அம்பலங்களும் அனைத்து ஞானமும் அனைத்து அறிவும் விளங்கும் என்பது விஷயமே. திருச்சிற்றம்பலம்னா என்ன? நம்ம திரு சிற்று அம்பலம். திருவுனா இறைவன், சிற்று அப்படின்னா இறைவனோட ஒரு கூறு, சிறு கூறு. அது சிறு கூறுங்கிறது எது? நம்ம உடம்புல இருக்க ஆத்மா தான் அந்த சிற்று அம்பலம்னா ஒரு ஜோதி, வெட்ட வெளியான ஜோதி. அதுதான் நம்ம உடம்புக்குள்ளே இப்போ புருவமத்திக்கு, அதாவது புருவமத்திக்கு ஈராக உள்ளாவுக்கு மேலே அண்ட உச்சிக்கு கீழே பச்சை விளக்கு எரிதடி அப்படின்னு எல்லா சித்தர்களும் சொன்னது. அந்த இடத்துல ஆத்மா இருக்குது. நீ எந்த ஒரு கலை கற்றுக்கிறதா இருந்தாலும் சரி, மருத்துவமோ மந்திரமோ யோகமோ தற்காப்பு கலையோ ஜோதிடமோ பஞ்சபட்சியோ சரகலையோ, நீ எந்த கலை கற்றுக்கிட்டாலும் சரி, கலைகள் கற்றுக்கவும் சரி, தெய்வ ஒழுக்கம், அதாவது வள்ளல் பெருமானுக்கு ஒன்று நான்கு வகையான ஒழுக்கங்கள்: இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்த நான்கு வகையான ஒழுக்கங்கள் அதையும் நம்ம முழுமையாக அறிந்து நம்ம வாழ்க்கையில் செயல்படணும் அப்படின்னாலும் ஒரு பொருளோட உண்மைத்தன்மை, அது நம்ம பேசுகிறதா இருக்கலாம், சிந்திக்கிறதா இருக்கலாம், செயலாக இருக்கலாம், எல்லா விஷயத்தை பற்றின ஒரு உண்மை பொய், எது சரி எது தவறுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் நான்கு வகையான ஒழுக்கங்களையும் தெளிவாக கற்று அந்த வாழ்க்கை வாழ்ந்து வள்ளல் பெருமான போல் அற்பெருஞ்சோதிகளை அடைய முடியும். அதுக்கு முதல் படியே திருச்சிற்றம்பலத்தை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் முதல் படியே. இப்போ திருச்சிற்றம்பலங்கிறது என்ன? திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிறது ஒரே விஷயந்தான். நம்ம புருவமத்திக்குள்ள இருக்கிற ஆத்ம ஜோதியை பார்க்கறது பேசுகிறது தான் முழுமையாக முதல் திருச்சிற்றம்பலம். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போது நீங்கள் இப்போ வள்ளல் பெருமான பல சித்தர்களோ பல நூல் எழுதியிருக்காங்க. இந்த பல நூலில் வந்து முதல் வார்த்தை வந்து திருச்சிற்றம்பலம் எழுதியிருப்பாங்க. ரெண்டாவது லாஸ்ட்டாக முடிக்கும்போது திருச்சிற்றம்பலம் அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா, திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற நம்ம புருவமத்திக்குள்ளே தனக்குள்ளே ஒரு உயிர் இருக்கு இல்லையா, அந்த ஆத்மசக்தியை பயன்படுத்தி பிற உயிர்களுக்கு அதாவது நமக்கும் என்ன தேவை, பிற உயிர்களுக்கும் எந்தெந்த விதத்தில் என்னென்ன தேவைப்படுங்கிறத பிற உயிர்கள் சொல்லாமலே அதை அறிந்து கொள்ளும் ஆற்றல் எப்போ நமக்கு கிடைக்கும்? தன்னோட உயிரை தாங்கிட்ட எப்போ பேசுமோ அப்போ தான் நமக்கு வந்து இந்த அறிவு கிடைக்கும். அதனால் தன்னோட உயிரை தனக்குள்ளே பார்த்து பேச கற்றுக்கிட்டா பிற உயிர்கள் சொல்லாமலே, அப்போது மரம் செடி கொடி மற்ற எல்லா ஜீவராசிக்கும் தேவையான அறிவு, அதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அந்த உயிர்கள் சொல்லாமலே அதை அறிந்து செயல்படக்கூடிய ஓதாமல் உணரும் அறிவு நம்ம ஆத்ம அறிவுக்கு பெற்று ஆத்மாவை பார்த்து பேசிட்டாலே ஓதாமல் உணர்வு அறிவு கிடைக்கும். அந்த அறிவை முதலில் பெற்றுக்கொள் அப்படிங்கிறார். அந்த அந்த அறிவு பெறாமல் இந்த நான் வள்ளலார் சொன்ன 4 விதமான ஒழுக்கங்கள் நமக்கு புரியாது, செயல்பாட்டுக்கு வரவே முடியாது அப்படிங்கிறது தான் வள்ளலாரும் சித்தர்கள் சொன்னது. இது தெரியாமல் சன்மார்க்கத்தில் உள்ள பல அன்பர்கள், சன்மார்க்கம் மட்டும் இல்லை எல்லா மார்க்கத்தில் உள்ள பல அன்பர்கள் என்ன பண்ணுறாங்க, 4 ஒழுக்கங்களை மட்டும் புரிந்து வாழ்க்கை கடைப்பிடிச்சா மட்டும் போது எல்லாம் தானே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அந்த 4 ஒழுக்கங்களை புரிந்து வாழ்க்கை நடைமுறை செய்து நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்கு இங்கே நல்லது எது கெட்டது எதுங்கிறது எல்லாத்துலேயும் தெரிஞ்சிருக்கணும். அதாவது நம்ம கண் நம்மளை ஏமாத்துது, காது நம்மளை ஏமாத்துது, நம்ம சிந்தனை நம்மளை ஏமாத்துது, நம்ம நாக்கு நம்மளை ஏமாத்துது. நம்ம ஒரு உணவு வேணான்னு சொல்கிறோம், ஆனால் நம்ம நாக்கு சாப்பிட்டே ஆகணும், நம்மளை தூண்டி விடுது. அப்போது கண், காது, மூக்கு, செவி ஐம்பொறிகள் நம்மளை எப்படிலாம் ஏமாத்துது அப்படின்னு பிரித்து பார்க்கக்கூடிய அறிவு நம்ம ஆத்மாவை அறிஞ்சால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஆன்மா ஒழுக்கம்னா எப்படி இருக்கணும், ஜீவ ஒழுக்கம்னா எப்படி இருக்கணும், இந்த மாதிரி ஒழுக்க முறைகள் எல்லாம் அதில் உள்ள உண்மை பொய்யை பிரித்து பார்த்து அதை அறிஞ்சு அதை கடைப்பிடிச்சி வாழ்க்கையில் நடைமுறை செய்யணும். அந்த 4 ஒழுக்கங்களையும் முழுமையாக கடைப்பிடிக்கவும் அதை சரிவர கொண்டு வர்றதுக்கும் ஒரே ஒரு வழிதான் இருக்குது. தன்னோட உயிரை தானே தன் கையில் பிடிச்சிக்கவும் அதை பார்க்கவும் பேசவும். இதுதான் சன்மார்க்கத்தில் முதல் படி. சன்மார்க்கத்துக்குள்ளே யார் வந்தாலும் சரி, முதல் படியே தன்னோட உயிர் தான் உயிர் தான் உடம்புக்குள்ளே எங்கே இருக்குது அதை பார்த்து பேசக்கூடிய வழியை கற்றுக் கொடுக்க சொல்லி தான் அது பார்க்கவும் அதாவது தன்னோட உயிர் தன் கையில் பிடிக்கவும் அதை பார்க்கவும் பேசவும் இந்த 3 விஷயத்தை ஒரு மனிதன் செஞ்சுட்டா அவனுக்கு வரக்கூடிய நல்லது கெட்டது, நம்ம கண்ணு காது மூக்கு எப்படி நம்மளை ஏமாத்துது, நம்ம மனம் எப்படி ஏமாத்துது, உலகம் எப்படி ஏமாத்துது, தெய்வங்கள் எப்படி ஏமாத்துது, நெகட்டிவ் எப்படி ஏமாத்துது, போலி குருமார்கள் யார், நல்லவ யார், கெட்டவ யார், இதெல்லாம் புரிந்து ஆராய்ந்து புரிஞ்சு ஆராய்ஞ்சு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம மேல்நிலை ஏறி போகவும் பிற உயிர்களுக்கு நீங்கள் இப்போ மனுஷங்களுக்கு சாப்பாடு போடுறீங்க, நம்மளை மாதிரி அவனுக்கு பசிக்கவும் நினச்சி தான் போடுறீங்க தவிர அவனுக்கு பசிக்குமான்னு தெரிஞ்சு நீங்கள் போடலை. இப்போ மாடு கோழி கரையான் எறும்பு வேணும், இதுக்கெல்லாம் சரி நம்மளை மாதிரி அதுக்கும் பசிக்குன்னு ஏதோ ஒரு உணவு போடுறோமே தவிர அதுக்கு பசிக்கும் அப்படின்னு நினச்சி போகிறோமானா இல்லை. ஏதோ அதாவது நமக்கு பசிக்கிற மாதிரி மற்ற உயிருக்கு பசிக்கும் அப்படின்னு நினச்சி தான் போகிறோமே தவிர அதுக்கு உண்மையிலேயே பசிக்குதான்னு தெரிஞ்சு நம்ம பண்ணலை. அப்போது பிற உயிர்களுக்கும் மனிதர்களுக்கும் பிற உயிர்களுக்கும் அவங்களுக்கு என்னென்ன தேவை, பசிக்குதா, உடல் துன்பம் இருக்கா, மன துன்பம் இருக்கா, எந்த துன்பங்கள் இருக்கோ அந்த துன்பத்தை ஆராய்ந்து அதை சரி பண்ணணும். அதை சரி பண்ணணும்னா நமக்கு என்ன இருக்கணும்? சுய ஆத்ம அறிவு இல்லாமல் இந்த விஷயம் கிடைக்காது. சுய ஆத்ம அறிவுங்கிறது என்ன? அதுதான் திருச்சிற்றம்பலம் அப்படின்னா சுய ஆத்ம அறிவை, சுய ஆத்மாவை எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோ, அதை பாரு, பேசு, ஓதாமல் உணரக்கூடிய எல்லா அறிவையும் பெற்றுக்கொள். அதன் பிறகுதான் உனக்கு 4 ஒழுக்கங்கள் முழுமையாக சித்தியாகும் அப்படின்னு வள்ளலார் வெளிப்படையாக சொல்லிட்டு போயும் பல பேர் என்ன பண்ணுறாங்க, வெறும் 4 ஒழுக்கம் கடைப்பிடிச்சா போதும்ப்பா எல்லாமே கிடச்சிடும் அப்படின்னு பல காலமாக காத்திருந்து செத்து போனவங்க தான் அதிகம். வள்ளலாரே சொல்கிறாரு, இந்த அரிதுன்னு அரிதாக இந்த மனித பிறவி கிடச்சி இந்த மனித பிறவியை ஒரு பிறவிலே எப்படியாவது அருட்பெருஞ்சோதியாக மாறுவதற்கு 4 ஒழுக்கங்களும் கடைப்பிடிச்சு அருட்பெருஞ்சோதியாக இருக்க எல்லா வழியுமே அடைந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ இருக்க சன்மார்க்கம் என்ன பண்ணுறாங்க, இந்த 4 ஒழுக்கங்கள் முழுமையாக நான் கற்றுக்கிறதுக்கு எத்தனை ஜென்மம் ஆனாலும் பரவாயில்ல, நான் எத்தனை பிறவினாலும் எடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு இவங்களே என்ன சொல்கிறது, அடுத்த பிறப்புக்கு வழிவகுத்து வச்சுக்கிட்டாங்க. அடுத்த பிறப்புக்கு இந்த தேகம் கிடைக்கிறது பெருசு, இந்த தேகத்தை விட்டுட்டா அதுக்கப்புறம் மனித பிறப்பு கிடைக்குமா கிடைக்காதா அதுவே சந்தேகமாக இருக்குது. இதுவே இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணிட்டு உட்காந்துருக்காங்கன்னா, இந்த சிக்கலான அந்த கேள்வியை அடுத்த மனித பிறப்பு எனக்கு எத்தனை பிறப்பு எடுத்தாலும் அந்த 4 ஒழுக்கம் கடைப்பிடிச்சா தான் அந்த ஒழுக்க நெறியில் கடைப்பிடிச்சது கிடைக்கும் தான். அந்த ஒழுக்க நெறி கிடைக்கணும்னாலே ஆன்ம அறிவை ஓதாமல், ஆன்ம ஓதாமல் உணர்ந்தும் அறிவில் பெறாமல் இந்த 4 ஒழுக்கத்தையுமே கடைப்பிடிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. இதுக்கு இந்த 4 ஒழுக்கங்கள் கைவர தெரியணும் அப்படின்னாலே இந்த ஆன்ம அறிவு வேணும். இது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதை நான் சொல்லலை, வள்ளலாரே அதான் சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ இருக்கிற சன்மார்க்கிகள் யாருமே இதை ஏற்றுக்கிறது கிடையாது. உண்மை எதுன்னு சொன்னாலும் ஏற்றுக்கிறது கிடையாது. தெளிவாக, அதாவது நான் ஒரே விஷயம் திரும்ப திரும்ப பேசுகிறேன்னு யாரும் எடுத்துக்க வேண்டாம். ஒரே விஷயந்தான், இந்த 4 ஒழுக்கங்களை கடைப்பிடிக்க வேண்டும் என்றால், இந்த 4 ஒழுக்கத்தை கடைப்பிடித்து அந்த வாழ்க்கையை ஜெயிக்க வேண்டும் என்றால் சுய ஆன்ம அறிவை பெறாமல் இங்கே ஜெயிச்சவன் யாருமே இல்லை. அதனால் அதாவது வள்ளல் பெருமான் சொன்னது, அகவல் பாராயணம் படிக்கிறது, அற்ப படிக்கிறதெல்லாம் அப்புறம். அந்த அகவல் பாராயணமும் அற்பவும் உனக்கு புரியணும்னா சுய ஆத்ம அறிவை பெற்றால் மட்டும்தான் உனக்கு இதுவே புரியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் படிச்சுக்கிட்டே தான் போவேன், இது ஒரு வெறும் படிப்பறிவு தான் அப்படின்னு அவரே சொல்லிட்டு போயிருக்காரு. அதாவது இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் என்னென்னா இதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்லியிருக்கேன். இதே மாதிரி சன்மார்க்கத்தில் வாழ்வியல் முறைன்னு சில விஷயங்கள் இருக்குது. அந்த வாழ்வியல் முறைகளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, முக்கியமான வாழ்வியல் முறை. இப்போ பல வைத்தியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, மருந்து, அதாவது பல நோய்களை தீர்க்கக்கூடிய மருந்துகள் வந்து பலதரப்பட்ட மருந்து செஞ்சு வச்சுருக்காங்க. கேள்வி என்னென்னா, வைத்தியத்தின் முதல் படியே நோய்க்கு மருந்து கண்டுபிடிப்பது அல்ல, நோய் வராமல் இருக்க என்ன பாதுகாப்பு மருந்து தேவை, அதுதான் இங்கே முக்கியமானது. நோய் வராமல் இருக்க சன்மார்க்கத்தில் வள்ளல் பெருமான் கூறிட்டு போன சில சில முக்கியமான மூலிகை மருந்துகள் இருக்குது. முதல்ல தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய், கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, இன்னும் சின்ன சின்ன முக்கியமான மூலிகைகள் போட்டு செஞ்ச எண்ணெய் வந்து டெய்லியும் தலைக்கு தேய்ச்சிட்டு வரணும். இதனால் தலை சம்மந்தப்பட்ட எந்த நோயும் இருக்காது. கண், காது, மூக்கு, வாய் சம்மந்தப்பட்ட நோய் எந்த நோயுமே இருக்காது. முதல்ல சிரசை பாதுகாக்கு. அப்போது தலை சம்மந்தப்பட்ட நோய் தீர்க்கிறதுக்கு தலை தேய்க்கக்கூடிய எண்ணெய் இதை முதல்ல செஞ்சுக்கோ அப்படிங்கிறார். ரெண்டாவது பல்பொடி, தந்தத்தை சுத்தி பண்ணிக்கொள். அது கரிசலாங்கண்ணி நெய்யை கொண்டு பல்பொடியோ அல்லது கரிசலாங்கண்ணி நெய்யோ பல்லு விளக்கிட்டு உள்ள உள்நாக்கில் கரிசலாங்கண்ணி தடவி அந்த கோலை டெய்லியும் அகற்றிக்கொள் அப்படிங்கிறார். மூணாவது கண் தைலம். கண்ணுக்கு வாரம் ஒரு முறையாவது கண்ணேத்திரம் தைலம், கண் நேத்திர தைலம், கண்ணுக்கு அந்த தைலம் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் பயன்படுத்து. காதுக்கு காதில் எந்த வித நோய் வராமல் அதையும் பாதுகாத்துக்கு வாரத்துக்கு ஒரு முறை இல்லை 15 நாளைக்கு ஒரு முறை கண் தைலம், காது தைலம், மூக்கு சொட்டு மருந்து இது வந்து 15 நாளைக்கு ஒரு முறையாவது பயன்படுத்திக்கொள். கண்ணில் வரக்கூடிய நோயை சரி பண்ணிக்கோ, காதில் வரக்கூடிய நோயை சரி பண்ணிக்கோ, மூக்கில் வரக்கூடிய நோய்கள் எதுவும் வராமல் பாதுகாத்துக்கோ. மூணாவது குளியல் பொடி, பஞ்சகல்ப குளியல் பொடியே போதுமானது. அந்த பஞ்சகல்ப குளியல் பொடி வாரத்துக்கு ஒரு முறை குளிச்சுட்டு வந்தால் உடம்புல தோல் சம்மந்தப்பட்ட எந்த நோயும் இருக்காது. உடம்புல வெட்டை உஷ்ணம், தோல் நோய், தேவையில்லாத நரம்பு இசிவு, வலிப்பு நோய்கள், பலதரப்பட்ட நோய்களை வந்து குளியல் பொடியால் தீர்ந்துடும். அடுத்து வந்து அரப்பு குளியல் பொடி, தலைக்கு தேய்க்கக்கூடிய அரப்பு குளியல் பொடி தேய்ச்சிக்கிட்டால் தலையில் எப்போவுமே மிதமான வெப்பம் இருக்கும். அது வந்து நம்ம எப்பவுமே சாந்தமாக வச்சுக்கும். மூணாவது சதுர்முக உப்பு சூரணம்னு சொல்லுவார். சதுர்முக உப்பு சூரணம் அப்படின்னா நம்ம உடம்புல 4 வகையான முக்கியமான பெருநோய்கள் சொல்லுவாங்க. அது வாத பித்த சிலோத்தம், வாதம் பித்தம் கபம் சிலோத்தமம், இந்த 4 வகையான நோய்கள், அதாவது 4448 நோய்களையும் இந்த 4 வகையான பிரிவுகளாக பிரித்து நோய்கள் சொல்லியிருக்காங்க. இந்த 4 வகையான பொருட்களையும் வாதம் பித்த கப சிலோத்தமம் இந்த 4 வகையில் வரக்கூடிய எல்லா நோய்களும் தீர்க்கக்கூடிய சதுர்முக உப்பு சூரணம், அதாவது வல்லாரை, தூதுவளை, முசுமுசுக்கை, புளியாரை, இது மாதிரி இந்த 5 மூலிகை பொடிகளையும் இந்த 5 மூலிகை உப்புகளையும் இது கூட சின்ன சின்ன முக்கியமான மூலிகையெல்லாம் கலந்து சரும உப்பு சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. இது வந்து உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய மருந்து. நாலாவது பற்ப உப்பு திருநீர் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமானோ பல சித்தர்களோ பல குருமார்களோ பல பல பேர் வந்து கையில் எப்போ முக்கியமான குருமருந்து அப்படிங்கிற திருநீரை கையில் வச்சுருப்பாங்க. அந்த திருநீரை எப்பவும் செஞ்சு வச்சுக்கோ. அந்த திருநீரை ஒருத்தனுக்கு பூசி விட்டாலும் பலதரப்பட்ட நோய் தீரணும். அந்த திருநீரை உள்ளுக்கும் சாப்பிடக்கூடிய மருந்தாகவும் உள்ளே இருக்கணும். அப்படி ஒரு திருநீரை பஸ்பங்களும் மூலிகை பூலும் கலந்த முக்கியமான திருநீர் செஞ்சு வச்சுக்கோ. அது வந்து முதல் பாதுகாப்பு. ரெண்டாவது குங்குமம். இது வந்து பெண்களுக்கு உண்மையான பாரம்பரிய குங்குமங்கள் ஒரு நீ செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த குங்குமம் ஒரு பெண்ணோ ஆணோ அணிஞ்சாங்க அப்படின்னா அந்த பெண் உடம்புலையோ ஆண் உடம்புலையோ திருநீரை நம்ம உண்மையான பாரம்பரிய திருநீரும் சரி பாரம்பரிய குங்குமம் சரி ஒருத்தர் நெத்தியில் பூசிட்டாலே அவங்க உடம்புல பொட்டு வைக்கும்போதே பீனியல் கிளாண்டு பிட்யூட்டரி கிளாண்டும் ஒழுங்காக வேலை செஞ்சது அப்படின்னா நம்ம உடம்புல 35 வகையான சுரப்பிகள் ஒழுங்காக வேலை செய்யும். இந்த 35 வகையான சுரப்பிகளை ஒழுங்காக வேலை செஞ்சால் நம்ம உடம்புல 4448 நோயும் தீரும். நம்ம உடம்புல இப்போ நெகட்டிவ் சார்ந்த விஷயம் பேயோ பிசாசோ ஏவலோ செய்வனையோ மாந்திரியத்தாலேயோ தாந்திரியத்தாலேயோ எந்திரத்தாலேயோ மந்திரத்தாலேயோ யாராலையும் நம்மளை வந்து இந்த திருநீரும் குங்குமம் பயன்படுத்தும் போது எந்த ஒரு தொந்தரவும் பண்ண முடியாது. இதை நான் சொல்லலை, வள்ளல் பெருமான் சொன்னது, பல குருமார்கள் சொன்னது. அப்போது பேசிக்காக ஒரு குடும்பத்தை வீட்டை என்னென்ன இருக்கணும் அப்படின்னா இந்த பற்ப உப்பு திருநீரும் பாரம்பரிய குங்குமமும் தலை தேய்க்கக்கூடிய இந்த மூலிகை எண்ணெய், கண்ணீர் தைலம், காது தைலம், மூக்கு தைலம், பல்பொடி, குளியல் பொடி, அரப்பு பொடி, சதுர்முக உப்பு சூரணம், இந்த 10 வகையான பொருள் ஒரு மனித வீட்டில் கட்டாயம் இருக்கணும். இந்த 10 விதமான பொருள் நம்ம ஒருத்தர் வீட்டில் கட்டாயம் இருந்துட்டால் நம்ம உடம்புல நோயே இல்லாமல் பாதுகாத்துக்க முடியும். நோய் வந்தால் அதுக்கப்புறம் மருந்து செய்ய கற்றுக்கலாம், மருந்து செய்யலாம். நோய் வராமல் இந்த 10 பொருள் கையில் இருந்துட்டாலே நம்ம உடம்புல நோயும் வராது, பேயும் வராது, தீவனையோ மந்திரமோ தந்திரமோ எந்திரமோ எவ்விதத்தில் நமக்கு ஒன்றும் பிரச்சனை ஏற்படாது. மந்திரங்களாக நம்ம கட்டு போட்டாலும் வேலை செய்யாது, தந்திரங்களாக ஏதாவது செஞ்சாலும் வேலை செய்யாது. நம்மளை அதாவது ஏதோ ஒரு முறையில் நம்மளை வந்து தந்திரங்களால் நம்ம எந்த ஒரு விதத்திலையும் தடுக்க முடியாது. நம்ம வாழ்க்கையை முன்னேற்றத்தை இப்போ நம்ம செய்கிற செயலை எவனாலும் தடுக்க முடியாது. இதை தான் வள்ளல் பெருமான் வந்து பாதுகாப்பாக வாழவும் இந்த 10 வகையான பொருட்களை இங்கே கொடுத்துட்டு போயிருக்காரு. இதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் பல சன்மார்க்கர்கள் என்ன பண்ணுறாங்க, இப்போ உண்மையான திருநீரும் செய்ய தெரியாது, குங்குமமும் செய்ய தெரியாது, தலை தேய்க்க எண்ணெயும் செய்கிறாங்க, அது ஓரளவு செஞ்சிட்ருக்காங்க. தைலமும் கண் தைலம், காது தைலம், மூக்கு தைலம், பல்பொடி, குளியல் பொடி இதெல்லாம் செய்கிறாங்க. அரப்பு பொடியும் இப்போ சரியாக யாரும் செய்கிறது கிடையாது. இந்த சருமக உப்பு சூரணம்னா என்னன்னு எல்லாரும் கேட்குறாங்க. இப்போது சன்மார்க்கத்துலேயே சொன்ன வள்ளலார் சொன்னதை சன்மார்க்கத்தில் உள்ளவங்களே காது கொடுத்து கேட்குறது கிடையாது.
இப்போது இந்த 10 வகையான பொருட்கள் ஒரு குடும்பத்தில் கையில் இருந்தால் அவங்க இந்த 10 விதமான பொருட்கள் ஒரு மனிதனோட குடும்பத்தில் இருந்துட்டா அவன் நோயை பற்றின பயம், எந்த நோயை பற்றின பயமும் தேவையில்லை. இந்த 10 விதமான பொருளும் உடலை பாதுகாக்கும் பெரும் மருந்து. அதாவது இப்போ எந்த நோயாக இருந்தாலும் இந்த 10 விதமான மருந்து, 10 விதமான பொருட்களே போதுமானது. இது கட்டாயம் எல்லார் கையிலும் இருக்க வேண்டிய ஒன்று. இந்த 10 விதமான பொருளும் உடலை பாதுகாக்க ஒன்று. இந்த 4 வகை வள்ளலார் சொன்ன, அதாவது ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், இந்த 4 வகையான ஒழுக்கங்களும் முழுமையாக கற்று தேர, அதாவது கற்று அதை என்ன சொல்லுதுங்க, சரியான முறையில் கையாண்டு மேலேறும் வீதிக்கு போகணும். அப்படின்னா நம்ம கண், காது, மூக்கு, வாய், நம்ம உடல், மனம், புத்தி, ஆத்மா, மனிதர்கள், தெய்வங்கள், மற்ற குருமார்கள் யார் யார் என்னென்ன பொய் பேசுகிறாங்க, யார் நம்மளை ஏமாத்துறாங்க, எப்படிலாம் தப்பிக்கணும், எதில் பாதுகாப்பாக இருக்கணும், எங்கே எப்படிலாம் விடுபடணும், எதை பிடிக்கணும், எதை விடணும் அப்படிங்கிற எல்லா அறிவையும் உலகத்திலே பொய் சொல்லாத ஒருத்தன் தான் சொல்ல முடியும். அந்த பொய் சொல்லாதவன் யார்? நம்ம ஆத்மா மட்டும்தான். அந்த பொய் சொல்லாத ஒருத்தர் ஆத்மாவை மட்டும் நம்ம பிடிச்சிக்கிட்டா உலகத்திலே பொய் சொல்லாதவன் யார்? தெய்வமோ, குருவோ, சித்தனோ, மனிதனோ, மண்ணு, கண், காது, மூக்கு, நம்ம உடம்பு, நம்ம மனம் எல்லாமே பொய் பேசும் தன் தேவைக்காக. ஆனால் உலகத்திலே பொய் சொல்லாதவன் யாரும்? ஒரே ஒருத்தன் தான், தன்னுடைய ஆத்மா தான். தன்னுடைய ஆத்மாவே ஒருத்தர் அறிந்து புரிந்து கொண்டு தன்னுடைய உயிரை தன் கையில் பிடிக்கவும் அதை பார்க்கவும் பேசவும், இந்த 3 விஷயத்துக்கு வள்ளலார் கொடுத்த பேர் திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் அப்படின்னா திரு சிற்று, திருநான இறைவன், சிற்றுனா அம்பலம், சிற்றுனா ஆத்மா, அம்பலம்னா என்ன? வெட்டவெளி. இது நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. தன்னோட உயிர் தன் கையில் முதல்ல பிடிச்சிக்கோ, பாரு, மூணாவது பேசு. இந்த 3 விஷயத்தை நீ செஞ்சுட்டா இந்த 4 வகையான ஒழுக்கங்களும் உனக்கு கைவரப்பெற்றும். 4 ஒழுக்கங்களை வைத்து கொண்டு நீ மேலேறும் வீதிக்கு வந்துட முடியும் அப்படின்னு சொன்னது வள்ளல் பெருமான் சொல்லிட்டு போயிட்டார். அதனால் இங்கே பல பேர் என்ன பண்ணுறாங்க, தன்னோட உயிர் தன் கையில் பிடிக்கக்கூடிய விஷயமும் பார்க்கவும் பேசவும் யாரும் சொல்லித்தர்றது கிடையாது. தெரியுதான்னு தெரிஞ்சுமான்னு தெரியாது, இல்லை தெரிஞ்சிருந்தும் சொல்லாமல் இருக்காங்கன்னு தெரியல. இது இந்த 4 ஒழுக்கங்களும் கைவர பெற வேண்டும் என்றால் தன்னோட உயிரை பிடிக்கவும் பார்க்கவும் பேசவும் இது தெரிஞ்சால் மட்டும்தான் 4 ஒழுக்கங்கள் கடைப்பிடிக்க முடியும். அதை தெரிஞ்சு மேலே போக முடியும். இங்கே பல பேர் ஒரே விஷயந்தான், 4 ஒழுக்கம் கடைப்பிடிச்சா எல்லா விஷயம் தானாக கிடைக்குங்கிறாங்க. அந்த 4 ஒழுக்கங்களை கடைப்பிடிச்சவங்க அது என்னன்னு தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிறவங்க யாருமே இல்லை. ஏன்னா அந்த 4 ஒழுக்கங்கள் என்னன்னு தெரியணுன்னாலே தன்னுடைய ஆத்மாவோட உதவி இல்லாமல் அதை தெரிஞ்சுக்க முடியாது, அதை கடைப்பிடிக்கவும் முடியாது. இதை தெரியாமல் இந்த 4 ஒழுக்கம் மட்டும் கடைப்பிடிச்சா போதும், வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பல பல வருஷங்களாக, பல நூறு வருஷமாக இதை மட்டுமே செஞ்சு செத்து போனவங்க தான் அதிகம். நான் பெரிய சன்மார்க்கி சன்மார்க்கி, என்ன சன்மார்க்கியாக இருந்து என்ன பிரயோஜனம்?
இந்த 4 ஒழுக்கங்கள் என்னையாவது கடைப்பிடிச்சிருக்கோமா? அந்த 4 ஒழுக்கம் என்னென்னு முழுமையாக என்ன வரைக்குமாவது அதை புரிஞ்சு நடந்து செஞ்சுருக்கோமானா இல்லை. ஏன்னா அதை அறியக்கூடிய அறிவும் அதை அறிவிக்கக்கூடிய அறிவும் ஆத்மா தான். அது என்னன்னு நீ தெரியாமல் நீ ஜெயிக்கவே முடியாதுங்கிறது வள்ளலார் சொல்லிட்டு போயிட்டார். அதான் சொன்னேன், சன்மார்க்கத்தில் உள்ளவங்க வள்ளலார் சொன்னதுவே சன்மார்க்கத்தில் உள்ளவங்க ஏற்றுக்க தயாராக இல்லை, அப்புறம் எப்படி ஜெயிக்க முடியும்? அதனால் என்னென்னா உண்மை பொருளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், அதாவது ஃபஸ்ட்டு தேகத்தை எவ்வித தந்திரத்திலாவது தேகத்தை பாதுகாத்துக்கொள் அப்படின்ட்டார். எவ்வித தந்திரத்திலேயாவது உள்நாக்கு துவாரம் திறந்து கொள் அப்படின்ட்டார். எவ்வித தந்திரத்திலாவது என்ன பண்ணணும்? வள்ளல் பெருமான் ஒரு யோகத்தை சொல்லி கொடுத்துருக்காரு. தன்னுடைய ஆத்மாவை, தன்னுடைய ஆத்மா இருப்பிடத்தை பிடிக்கவும் ஆத்மா பார்க்கவும் பேசவும் ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. அக்க யோகம்னு ஒன்று சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த அக்க யோக பயிற்சியை செய்தால் உன்னோட உயிர் எங்கே இருக்குது, அந்த உயிர் எப்படி இருக்குது, அந்த உயிர் எப்படி பார்க்குறது பேசுறது அப்படிங்கிறது அந்த அக்க யோக பயிற்சி நமக்கு இயல்பாகவே காட்டி கொடுக்கும். அப்போது இப்போ பல சித்த கூட்டங்கள் அத்தனை என்ன பண்ணுது, தீட்சை கொடுக்குறோம் அப்படிங்கிறதுல தீட்சை கொடுக்குறோம் அப்படின்னு தன்னுடைய உயிர் ஆத்மாவை காட்டி கொடுக்குறாங்க. ஒன்று. அதே விஷயத்தை தான் வள்ளல் பெருமான் தீட்சை ஒன்று ஒரு தனி குறிப்பிட்ட குருமாக நீங்கள் கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கல அப்படிங்கிறப்போ நீ கவலைப்பட வேண்டாம். அந்த அக்கையோகங்கிற பயிற்சியை நீ பயிற்சி சரிவர செய்தால் ஒரு குரு தீட்சை கொடுத்தா நீ அவருக்கு அதுலேருந்து என்னென்னலாம் கிடைக்குமோ, என்னென்ன அறிவு, ஞானம், உயிர் உணர்வு எல்லாம் கிடைக்குமோ அதை அந்த அக்கையோக பயிற்சியை தந்துடும். குரு கிடைச்சா பின்தொடர்ந்து போ, குரு கிடைக்கவில்லை என்றால் இந்த அக்கையோகத்தை பயிற்சியை செஞ்சு நீ ஜெயிச்சுக்கோ அப்படின்னு தான் நமக்கு வந்து வள்ளல் பெருமான் வந்து வழிகாட்டி கொடுத்து போயிருக்காங்க. அதனால் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது நிறையா இருக்குது. இந்த பருப்பு உப்பு திருநீர், குங்குமம், தலை தேய்க்கக்கூடிய எண்ணெய்கள், கண்ணை திருவு தைலம், காது தைலம், மூக்கு சொட்டு தைலம், பல்பொடி, குளியல் பொடி, அரப்பு பொடி, சரும உப்பு சூரணம், இது அத்தனையும் சன்மார்க்க வாழ்க்கை வாழ்வதற்கான உருவாக்கப்பட்ட பொருட்கள். இது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். வாழ்க்கை வாழ்கிறது பெருசு இல்லை, நோய் இல்லாமல் வாழ்ந்து நற்கதி நிலை அடைய வேண்டும். வள்ளலார் சொன்னதை சொன்னபடி நடந்து கொண்டால் அவர் நமக்கு சொன்னதை செஞ்சு கொடுத்துருவார். அதனால் தெளிவான விஷயம் வாழ்க்கை வாழ்றதுக்கான முயற்சி பண்ணுங்கள். அதனால் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ சன்மார்க்கம் அப்படிங்கிறது பலதரப்பட்ட மருந்துகள் செய்கிறாங்க. ஆனால் இந்த 10 வகையான பொருட்களை ஒருத்தர் சரியாக செஞ்சு ஒரு குடும்பத்துக்கு தர்றாங்க அப்படின்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய குடும்பங்கள் பல்வேறு பல நோய்களோ நெகட்டிவ் சார்ந்த விஷயமும் கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாமல் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பாதுகாத்துக்க முடியும். இது முக்கியமான விஷயங்கள். இது இந்த 10 விதமான பொருட்கள் நம்ம கையில் இருந்தால் தான் எல்லா விஷயத்தையும் ஜெயிக்க முடியும்.
இந்த 10 விதமான விஷயங்களை கரெக்டாக எல்லோரும் வச்சு கடைப்பிடிக்கணும். சும்மா வாங்கி வச்சுட்டு மட்டும் பிரயோஜனம் இல்லை. இந்த 10 விதமான பொருட்கள் வாங்கி வச்சு அதை பயன்படுத்தி நோய்கள் இல்லாமல் வாழ்றதுக்கான வழியை வாழ்ந்தால் நமக்கு நற்கதி கிடைக்கும் அப்படின்னு எல்லா குருமார்களையும் எல்லா சித்தர்களையும் வள்ளலாரையும் எல்லா வழிநடத்தக்கூடிய அத்தனை அரசத்தையும் கடைப்பிடிச்சு வாழ்றதுக்கான வழியை பார்ப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்ப்போம். அடுத்து வந்து 11வதாக மூலிகை கஞ்சி சாப்பிட சொல்கிறார். அந்த மூலிகை கஞ்சி எதுக்கு அப்படின்னா, நம்ம குடல் செரிமானம் பண்ணுறதுக்கு. இப்போது நம்மளோட ஆயிலே நம்ம குடலை வச்சு தான் இருக்குது. குடல் என்ன பண்ணும் அப்படின்னா, குடல் நல்லா செரிமானம் பண்ணுற வரைக்கும் தான் நம்ம உடலோட ஆரோக்கியம் எல்லாமே. குடல் செரிமானம் முடியாத அளவுக்கு கெட்டியான உணவுகள், தேவையில்லாத உணவு, ரசாயனம் கலந்த உணவுகள், எண்ணெய் பதார்த்தங்கள் இல்லைங்க குடலுக்கு கொடுக்கறதுனால குடலால் செரிமானம் பண்ண முடியாமல் அதனால் ஒதுக்கப்படக்கூடிய கழிவுகள் நம்ம உடம்பில் பல்வேறு வகையான நோய்களாக உற்பத்தி ஆகுது. அப்போது உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த உணவு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம வயிற்றுக்குள்ளே போய் குடலுக்கு அதிகம் வேலை தராத இந்த கஞ்சி உணவுகளை வந்து எல்லாமே பொடியாக செய்கிறது. பொடியாக செஞ்சிட்டோம்னா நம்ம உள்ள குடலுக்குள்ளே போய் அதை அரைக்க வேண்டிய வேலை மிச்சம். இப்போ அந்த அரைக்க வேண்டிய வேலை மிச்சம் அப்படிங்கிறப்போ நம்ம குடல் நீண்ட, அதாவது குடல் ஆரோக்கியம் தான் உடல் ஆரோக்கியம் ஒன்று. ரெண்டாவது, நம்ம உள்ளே சாப்பிடக்கூடிய உணவு தான் நம்ம எண்ணங்களை நிர்ணயிக்குது. பலதரப்பட்ட எண்ணங்கள் நம்ம உணவுனால தான் பரிமாறம் பட்டுருக்கு. உணவு சரியாக இருந்தால் உடல் சரியாக இருக்கும், உடல் சரியாக இருந்தால் மனம் சரியாக இருக்கும், மனம் சரியாக இருந்தால் நம்ம அதாவது நம்ம கரணங்களும் ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், இது ஜீவ ஒழுக்கம், இது போல் 4 வகையான ஒழுக்கங்கள் கரெக்டாக செயல்படணும் அப்படின்னா இந்த மருத்துவ முறையிலும் தனியாக இருக்கணும், தனியாக வேணும் கட்டாயம். இன்னொன்று, உணவு முறை சரியாக இல்லாமல் சன்மார்க்கத்தில் நீங்கள் ஜெயிக்க, சன்மார்க்கம் இயல்பான வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அப்போ குடலுக்கு அதிகமாக வேலை கொடுக்காமல் இருந்தால், குடல் உள்ளே போய் சாப்பாடு சாப்பிட்றோம், அதை உள்ளே போய் அரைச்சி சத்தாக மாற்றுது. அதே விஷயத்த நம்ம வெளியில் அரைச்சி நம்ம உள்ளே கொடுத்துட்டோம்னா குடலுக்கு அதிக வேலை இல்லை. அதனால் வந்து நம்மளை ஆயுள் நீட்டிக்கப்படுது, மனம் சீராகுது, உடல் பலதரப்பட்ட நோய்கள் இல்லாமல் போகுது, உடல் மனம் அனைத்தும் சாந்தமாக இருக்கும். இது நல்வழிக்கு வகுத்து கொடுக்கும். நன்றி, வணக்கம்.